வணக்கம் நட்புகளே. நிறைய வீடியோஸ், பலவிதமான கட்டிங், பலவிதமான நுட்பங்கள், இது எல்லாத்தையுமே நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய தேடல்கள், எல்லா விதமான தொழில் தேடல்களையுமே நம்ம வந்து தேடி இருந்தாலும் நூறு சதவீத நுட்பமான விஷயங்களை கற்றுக்கொண்டு தொழில் செய்யக்கூடிய திறமையில் நாம் இருந்தாலும் ஏன் நாம் வந்து ஒரு தொழிலினுடைய முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறோம்? நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய கேள்வி. மிக சிறப்பாக தொழில் செஞ்சிட்டு இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து இந்த தொழில்துறையில் வந்து முன்னேறலையே சார் அப்படின்னு வந்து பல பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதற்கெல்லாம் என்ன காரணம்? என்னை பொறுத்தவரை தொழிலில் நாம் எந்த அளவு திறமையாக இருந்தாலும் தொழிலுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் வந்து நம் தொழிலை நாம் நினைக்கும் உயரத்திற்கு போகக்கூடிய அளவுக்கு வந்து நம்முடைய பயணம் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் வந்து இந்த தொழிலுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை வந்து நம்ம நிறைய கடைபிடிக்க வேண்டியிருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம கடைபிடிக்கிறோமா? ஒரு மனிதனுக்கு வந்து நோய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் உடனே வந்து டாக்டர்கிட்ட போகிறோம். அதை உடனே கிளியர் பண்ணால் மட்டுமே தான் நம்மளுடைய அடுத்த ஏக்கம் வந்து இயங்கும். லேசாக உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால், லைட்டாக தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டா வந்து அன்னைக்கு முழுவதும் நம்ம வேலையை பார்க்க மாட்டோம். ஸோ அதை நிவர்த்தி பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து அடுத்த வேலையை பற்றியே யோசிப்போம். ஸோ அப்படிப்பட்ட நம்ம இந்த தொழிலில் நம்ம செய்து கொண்டு இருக்கக்கூடிய தொழில் கூடத்தில், நம்முடைய கடையில், நம்ம இந்த தொழிலினுடைய பயணத்தில் வந்து எத்தனையோ நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய குறைகள், அதை சரி பண்ணணும்னு சொல்லி யாராவது முயற்சி பண்ணியிருக்கிறோமா? அதற்கான முயற்சிகளை முன்னெடுத்திருக்கிறோமா? அப்படி எதுவுமே நம்ம பண்ணுறதில்ல, அதை பற்றி சிந்திக்கிறதே இல்லை. நாம் ஒரு முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொன்னால் எப்படி நாம் நம்முடைய பர்சனல் லைஃப்பில் வந்து நம்ம வாழ்வியல் முறையில் வந்து பொருளாதாரத்தில் வந்து நாம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து இந்த உடல் பல உடல் பலமும் மனபலமும் இருக்காது, அதுக்கான பொருளாதாரத்தெல்லாம் தேடணும் அப்படின்னு நம்ம எப்படிலாம் நினைக்கிறோமோ அதே மாதிரி இன்னொரு பத்தாண்டுகள் போகும்போது ஐந்தாண்டுகள் போகும்போது இந்த தொழிலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை எதிர்கொள்வதற்காக முன்னெடுப்பாக நம்ம என்னெல்லாம் செஞ்சுருக்கோம், இதெல்லாம் யாருமே யோசிக்க மாட்டோம். அப்போ எதையுமே யோசிக்காக என்னுடைய நிலை மட்டும் உயரணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு சாத்தியமே கிடையாது. ஸோ அப்போ நம்ம அதுக்கு எதெல்லாம் கடைபிடிக்கணும்? குறைந்தபட்சம் நாம் செய்கின்ற தொழிலை எப்படி செய்கிறோங்கிறது ரெண்டாவது. என்னை கேட்டால் வந்து தொழில் வந்து இரண்டாவது தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். முதலில் நாம் தொழிலை செய்வதற்கு ஆயத்தமான நிலையில வந்து நூறு சதவீத முன்னெடுப்போடு நாம் இருக்கிறோமா அப்படிங்கிற கொஸ்டினை வந்து நமக்குள்ளேயே நாம் கேட்கணும். ஸோ அதை யாரும் கேட்கறது இல்லை. ஸோ அப்போ முதல்ல ஒரு கடை, அது சிறிய கடையாக இரண்டு மிஷின் போட்டு வேலை பார்த்தாலும் சரி, பத்து மிஷின் போட்டு வேலை செஞ்சாலும் சரி, வீட்டிலிருந்து வேலை செய்தாலும் சரி, நாம் இருக்கின்ற இடத்தில் நாம் செய்யக்கூடிய இடத்தை எப்படி வச்சிருக்கிறோம், வரக்கூடிய கஸ்டமரை வந்து நம்ம வந்து எப்படி வந்து அப்ரோச் பண்ணுறோம், ஸோ எப்படி அப்ரோச் பண்ணணும், இதெல்லாம் சிந்திக்கணும். ஒரு கஸ்டமர் நம்ம கடைக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா நான் இரநூறுவா கேட்டாலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஆனால் இன்னொரு பொட்டிக்கில் போய் வந்து ஐநூறுரூவா கொடுக்குறாங்க அப்படின்னா ஏன் அங்கே ஐநூறுரூவா கொடுக்குறாங்க, நம்மகிட்ட ஏன் இரநூறுவாய்க்கே சண்டை போடுறாங்க? அப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய மைனஸ் என்ன, இன்னொருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ் என்ன? நம்மால் முடியாதுன்னு சொல்லக்கூடிய பல காரியங்களை எங்கோ ஒருவர் யாரோ ஒருவர் செய்து கொண்டே தான் இருக்கிறாங்க. நம்ம அதை பற்றிலாம் சிந்திக்க மாட்டோம். ஸோ அப்போ அதற்கான முயற்சியை கூட நாமெல்லாம் வந்து எடுக்கிறது இல்லை. ஸோ அதனால் வந்து அதுக்குள்ளே ஒரு சிறிய தடங்கள் ஆகிப்போச்சு. ஸோ எத்தனை விதமான விஷயங்களை நம்ம கவனிக்க மறந்துருக்கோம் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொன்றா வரிசைப்படுத்தணும். முதல்ல நம் கடையை வந்து இப்படி தான் வச்சுருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி நாம் வச்சுருக்கிறோமா? அதில் நம்ம எதெல்லாம் வந்து நம்ம மைனஸில் இருக்கிறோம்? சின்ன சின்ன விஷயங்கள், இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து கஸ்டமரை வந்து பெரிய அளவில் வந்து அப்ரோச் பண்ணும். ஒரு வீட்டில் வேலை பார்த்தாலும் சரி, ஒரு சிம்பிளாக ஒரு ரெண்டு மிஷின் போட்டு வேலை பார்த்தாலும் சரி, நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய அவுட்புட் என்ன, நம்முடைய திறமை என்ன, இது அந்த கடைக்குள்ளே வரும்போதே கஸ்டமர் வரும்போதே நீங்கள் நல்லா தப்பீங்களான்னு கேட்கக்கூடாது. அந்த அவங்க வர்ற பார்வையிலே, அவங்க பார்க்கக்கூடிய முதல் பார்வையிலே வந்து நாம் அவங்க எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்வோம் அப்படிங்கிற நம்பகத்தன்மை அவங்களுக்கு வர்ற அளவுக்கு வந்து நாம் இருக்கக்கூடிய சிறிய இடமா இருந்தாலும் அந்த மாதிரி வச்சுருக்கணும். இது பேசிக், முதல்ல நம்ம செய்ய வேண்டியது. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து ரெண்டாவது. ஸோ இதை நாம் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய கஸ்டமர்கிட்ட வந்து நாம் என்னெல்லாம் எதிர்பார்க்குறோமோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து என்ன செய்யலாம், அவங்கக்கிட்ட இருந்து நம்ம நம்ம வந்து வாங்கிக்கலாம். நம்ம நூறுரூவா இல்லை, இரநூறுவா இல்லை, ஐநூறுரூவா கேட்டாலும் கொடுப்பாங்க, ஆயிரரூவா கேட்டாலும் கொடுப்பாங்க. அதை வாங்குவதற்கு பொருத்தமான நம்ம வகையில் வந்து நம்ம இந்த தொழிலை பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வரக்கூடிய அளவில் முதல்ல நாம் இருக்கணும். ஸோ சிறப்பாக தொழிலை கற்றுக்கொண்டாலும் நாம் பயணிக்கக்கூடிய பயணம் எப்படி இருக்குது, வழிமுறைகள் எப்படி இருக்குது, இதுதான் ரொம்ப முக்கியம். இப்படி நிறைய விஷயங்களை வந்து நாம் வந்து என்ன செஞ்சிடறோம், மறந்துடுறோம். ஸோ அப்போ இந்த தொழிலுக்கு அப்பாற்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு ஒரு வேலையாட்களை எப்படி அணுகுவது, நிறைய இன்றைக்கி அந்த பிரச்சனை இருக்குது. தொழில் வேலையாட்கள் இல்லை, பற்றாக்குறை அப்படின்னு சொல்லி நிறைய ப்ராப்ளங்கள். ஆனால் நம்ம முடியலன்னு சொல்லக்கூடிய, என்கிட்ட வேலையாட்கள் இல்லைன்னு சொல்லக்கூடிய நாம் இருக்கக்கூடிய அதே நிலையில் வந்து எத்தனையோ இடங்களில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் எப்படி பார்க்குறாங்க? இதை பற்றியெல்லாம் வந்து ஆழமாக சிந்திப்பதில்லை. இதுதான் வந்து நூறு சதவீத உண்மை. நாம் தொழிலை மட்டும் கற்றுக் கொடுக்கல. தொழில் வந்து நிறைய இடங்கள்ல நிறைய பேர் கற்றுக் கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தருடைய அனுபவம் என்பது வந்து அவரவருடைய தனித்தன்மை. ஸோ அப்படிப்பட்ட முப்பது ஆண்டு அனுபவங்களையும் நாம் நம்முடைய வகுப்புகளில் வந்து என்ன செய்கிறோம், தொழிலுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்ல இருந்து தொழிலும் தொழிலையும் சேர்த்து தொழிலுக்கு அப்பாற்பட்ட நாம் செய்கின்ற தொழிலை எப்படி வந்து நம்ம ஒரு தொழில் அப்படின்னு சொல்றதை வந்து பிஸ்னஸாக மாற்றணும். எப்போ இந்த தொழில் பிஸ்னஸாக மாறுதோ அப்போ தான் நாம் வந்து நாம் நினைக்கக்கூடிய ஒரு உச்சத்தை தொட முடியும். நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு மிஷின் போட்டு தைச்சிட்டு இருந்தேன், இன்றைக்கி நாலு மிஷின் போட்டு தைச்சிட்டு இருக்கேன், எனக்கு நிறையா வேலை வருது அப்படின்னு சொல்லி நம்ம இருந்தாலும் அதுக்கு அடுத்த கட்டம் என்ன?
நாலு மிஷினை ரெண்டு மிஷினை எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அதுக்கு அடுத்த கட்டம் என்ன போகணும்? அப்போ இதில் அதிக ஒரு வருமானம் வந்து கொண்டு இருக்கக்கூடிய வருமானத்திலேயே நம்ம நின்றுட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த இலக்குக்கு போக முடியாது. இதே நிலையிலிருந்து அடுத்த வருமானத்தை வர வைப்பதற்கான வழிகள் என்ன? இன்னைக்கு நம்முடைய தொழில் நம்முடைய தொழிலை வந்து தொழிலே செய்யாதவங்க வந்து கார்பரே கார்பரேட் நிறுவனங்களும் சரி, நிறைய முதலாளிகளும் சரி, பணம் நிறையா வச்சுருந்தா அவங்க முதலாளி தானே. ஸோ அப்படிப்பட்டவர்கள் எந்த தொழிலும் தெரியாமல் நம்மை போன்றவர்களை வைத்து வந்து மிகப்பெரிய அளவில் நாம் பிரமிக்கும் வகை வகை வகையில் வந்து சம்பாதிக்கிறாங்க. எப்படி சம்பாதிக்கிறாங்க? ஸோ அப்போ அதையெல்லாம் தெரிந்து கொண்ட நாம் வந்து அவங்கள்ட்ட போய் அடிமையாக வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த நிலை இன்னைக்கு நிறைய இருக்குது. ஸோ இந்த நிலையை எப்படி மாற்றுவது? இந்த நிலை நம்ம குறைந்தபட்சம் நமக்கு ஒவ்வொரு தனி மனிதனுடைய பிரச்சனை இது. அப்போ ஒவ்வொரு தையற் கலைஞனுடைய பிரச்சனை இது. இதெல்லாம் நம்ம எப்படி மாற்ற போகிறோம், எப்படி மாற்றணும் அப்படிங்கிற இந்த மாதிரியான சிந்தனைகளை வளர்த்து வளர்க்கணும் நாம். அப்போ நமக்கு அது நமக்கு தேவையான வாய்ப்புகள் எங்கெங்கே இருக்குது? ஸோ அந்த வாய்ப்புகளை தேடி ஸோ நம்முடைய வகுப்புகளில் கலந்து கொண்டு அனைவரும் பயன்பெற்று மிகப்பெரிய இலக்கை அடைய இறைவனை இறைவனை வேண்டி அனைவருக்கும் இனிய ஆத்ம வணக்கங்களை மறுபடியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.